Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
தமிழக வெற்றிக் கழகம் குமரி கிழக்கு மாவட்டம் சார்பில் புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் நாகர்கோவில் தனியார் மண்டபத்தில் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா உறுதிமொழி ஏற்பும் நடைபெற்றது. நடிகர் விஜய் தனது மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியாக தொடங்கியுள்ள நிலையில் தற்போது தமிழகம் முழுவதும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் புதிய நிர்வாகிகளை அக்கட்சியின் தலைவர் விஜய் நியமித்துள்ளார். அந்த வகையில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் சார்பில் புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நாகர்கோவிலில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் குமரி கிழக்கு மாவட்ட செயலாளராக மாதவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக மாவட்ட செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தங்களுக்கு பொறுப்புகளை வழங்கிய தலைவர் விஜய்க்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நடைபெற்றது. இதில் புதிய உறுப்பினர்கள் அதிக அளவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கவும், மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தலைவர் விஜய் அவர்களை முதல்வராக அனைவரும் ஒன்றிணைந்து வெற்றிக்கு பாடுபட வேண்டும் எனவும் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி உறுதிமொழி ஏற்பும் நடைபெற்றது.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.